யாருக்கு தான் குறைவில்லாத செல்வமும் வளமான வாழ்க்கையும் வேணுன்ற ஆசை இருக்காது? அப்படிப்பட்ட குறைவில்லாத செல்வத்தையும் மன நிம்மதியையும் நல்ல வாழ்க்கையையும் ஒரு தரக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த அனந்த பத்மநாப விரதம். பெருமாளுக்குரிய விரதங்கள்ல அனந்த சதுர்த்தி விரதம், அப்படி இல்லைன்னா அனந்த பத்மநாப விரதம், அப்படி இல்லைன்னா அனந்த விரதமும் ஒண்ணு. இந்த விரதம் மிகவும் புண்ணிய தரும் விரதமாகும். இது மகாபாரதத்துல பாண்டவர்கள் துன்பத்திலிருந்து விடுபட பகவான் கிருஷ்ணரே வழிகாட்டிய விரதமாகும். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு அவங்க இழந்த செல்வம் எல்லாம் மீண்டு கிடைக்குமா, அனைத்து பாவங்கள்ல இருந்தும் விடுபடுவாங்களாம். அவங்கள துன்பம் அப்படின்றதே நெருங்காதான். அப்படிப்பட்ட இந்த அனந்த பத்மநாப விரதம் இந்த வருஷத்துல எப்ப வருது, என்னைக்கு அதை கொண்டாடணும், எப்படி பூஜைகளை செய்யணும், என்ன வழிமுறைகள் கடைபிடிக்கணும், இதுக்கு பின்னாடி இருக்க ஆழமான புராண கதை என்ன, இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க பயணத்தை தொடரலாம். ஆனந்தா அப்படின்னா முடிவில்லாதது அப்படின்ற அர்த்தம். முடிவில்லாத அல்லது எல்லையில்லாத அளவற்ற நன்மைகளையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய விரதம் தான் இந்த அனந்த பத்மநாப விரதமாகும். இந்த நாள்ல தான் அனந்த பத்மநாபரா மகாவிஷ்ணு காட்சியளித்தாரு. இந்த பூஜையில பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்தும் 14 என்ற எண்ணிக்கை கொண்டதாவே இருக்கும். ஆவணி அல்லது புரட்டாசி மாதத்துல வரும் வளர்ப்புறை சதுர்தசியில இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. அதாவது விநாயகர் சதுர்த்தி முடிந்து 10வது நாள் வர சதுர்தசியில இந்த விரதம் கடைபிடிக்கப்படும். இந்த விரதத்தை ஆண் பெண் எவர் வேண்டுனாலும் இருக்கலாம். பெரும்பாலும் இந்த விரதத்தை தம்பதியாரா சேர்ந்து இருப்பதுதான் வழக்கமா இருக்கு. யார் ஒருத்தவங்க இந்த அனந்த பத்மநாப விரதத்தை தொடர்ந்து 14 ஆண்டுகள் அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள், துன்பங்கள், சிக்கல்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். நாங்கள் அந்த காலத்துல அவ்வளவு வசதியா இருந்தோம், இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டோம்னு நினைக்கிறவங்க இந்த அனந்த பத்மநாப விரதத்தை 14 வருடங்கள் தொடர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க இழந்த செல்வங்களை விட அதிகமாகவே அவங்களுக்கு வந்து சேருமா. இதை தம்பதிகளாக சேர்ந்து கடைபிடிப்பதால குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையையும் குறையாத செல்வமும் பெருக்கிக் கொண்டே இருக்கும். சதுர்தசி திதி 14வது திதி அப்படின்றதுனால இதுல 14 என்ற எண் ரொம்ப மிக்க பங்கு வகிக்குது. பத்மம் அப்படின்னா தாமரை, அனந்தா அல்லது ஆனந்தா அப்படின்னா முடிவில்லாத, எல்லையில்லாத அப்படின்ற பொருள். பெருமாள் சயன கோலத்துல பாற்கடல்ல சயனித்த போது அவரது நாபி கமலத்திலிருந்து தாமரை தோன்றி அதுல இருந்து பிரம்மதேவர் அவதரித்தாரு. அவர் மூலமாக தான் இந்த உலகம் படைக்கப்பட்டுச்சு. இந்த நிகழ்வு நடைபெற்ற நாளையே அனந்த சதுர்தசி அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த ஆண்டு அனந்த சதுர்தசி அல்லது அனந்த பத்மநாப விரதம் செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை கடைபிடிக்கப்படுது.
இந்த நாள்ல தான் திருமால் ஆதிசேஷன் மீது அனந்த சயனம் கொண்டு காட்சி தந்ததாகவும் ஐதீகம் இருக்கு. இந்த அனந்த பத்மநாப விரதம் துவாபர யுகம் துவங்கின காலம் காலமா கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு விரத முறையாகும். இத மகாபாரதத்துல பாண்டவர்கள் அனைத்தையும் இழந்து 14 ஆண்டுகள் படாத கஷ்டங்களை அனுபவித்த போது அது நீங்க பகவான் கிருஷ்ணர்கிட்ட யுதிஷ்டர் வழி கேட்கிறாரு. அப்ப பகவான் கிருஷ்ணரே திருவாய் மலர்ந்து அருளிய விரதம் தான் இந்த அனந்த பத்மநாப விரதம்.
இந்த விரத முறைகளை பற்றி பகவான் கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கு சொன்னது என்னன்னா, அனந்த விரதம் அப்படின்றது எல்லா பாவங்களையும் அகற்றி அனந்த சுகத்தை தரும். அனந்தமாக முடிவில்லாத ஏராளமான செல்வம், சந்ததி முதலிய பலனையும் கொடுக்கும் பரபிரம்மே அனந்தன் என்ற பெயருடன் சகல வடிவாகவும் இருக்கிறாரு. இப்ப பூபாரம் அகற்ற கண்ணனாக அவதரித்தும் பகவானான பிரம்மனான நானே நான் விஸ்வரூபி என்பதை பல நேரங்கள்ல காட்டியிருக்கிறேன். இந்த விரதத்தின் மூலம் என்ன பூஜை செய்து நன்மை பல பெற்ற ஒருவரது சரித்திரத்தை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு கண்ணன் பாண்டவர்களுக்கு சொன்ன பின்வரும் கதைதான் இது. வசிஷ்டரோட பரம்பரையில சுமந்தர் அப்படின்றவர் இருந்தாரு. அவரோட மகள் பெயர் சீலா. பெயருக்கு தக்கபடி நல்ல சீலம் உள்ளவளா இருந்தா. கவுண்டியர் அப்படின்றவருக்கும் சீலாவுக்கும் திருமணம் நடந்து திருமணம் முடிந்த கணவனுடன் கிளம்பும் போது அவளுக்கு சிறிதளவு சத்துமாவே தரப்பட்டுச்சு. வருத்தத்தோட கிளம்பிய சீலா அவள் வழியில கணவனான கவுண்டியர் பூஜை செய்யும் போது நதிக்கரையில ஏராளமான பெண்கள் தனித்தனியே பூஜை செய்வதை காண்றாங்க. விவரம் கேட்க அவர்கள் அனந்த விரதம் அப்படின்ற விரதத்தை செய்வதாக கூறி அதனுடைய முறையையும் பலன்களையும் கூறுறாங்க. இந்த விரதத்துல பூஜை திரவியங்கள் எல்லாம் 14ஆகவே இருக்கணும். 14 வேத வித்துக்களும் அன்னமளித்து 14 வருடங்கள் விரதம் கடைபிடிக்கணும். சீலா பக்தியுடன் 14 வருடங்கள் விரதம் இருப்பதாக சங்கல்பித்து விரதம் இருக்க தொடங்கினா. விரத காலமான 14 வருடங்கள் முடிவதற்குள்ளேயே இறைவன் அருளால அனந்தமான செல்வத்தை பெற்றா. அப்ப விரதத்தை விடாம செய்து வந்தா. ஆனா செல்வ செழிப்பினால கர்வம் இவளது கணவனான கவுண்டியர் கண்களை மறைக்க ஒரு நாள் தன் மனைவியான சீலாவோட கையில கட்டப்பட்டிருந்த நோன்பு கயிற்ற இது என்ன விவகாரம் அப்படின்னு கூறி அதை அறுத்து நெருப்புல போட்டுட்டாரு. இந்த சரடு அனந்தனது வடிவம் அல்லவா, இதை எரித்தா குலமும் வீடும் குன்றுமே அப்படின்னு கதறிய சீலா அந்த கயிற்றை நெருப்புல இருந்து எடுத்து பால்ல போட்டாங்க. நாள் போக போக கவுண்டியரது செல்வம் குறைந்துட்டே போச்சான். பசுக்கள் திருடி போயிட்டுச்சான், வீடுகள் தீயில இருந்துச்சான். உறவினரோட சண்டை மனம் மிகவும் வருந்திய கவுண்டியர் அனந்தா அனந்தா அப்படின்னு கதறிட்டு தன் தவறை உணர்ந்து அனந்தனை தேடி அலைய ஆரம்பிக்கிறாரு. வழியில கண்ட அனைவரையும் விசாரித்தாரு. வழியில ஒரு மாமரத்தை கண்டாரு. அதுல பழங்கள் நிறைய இருந்தும் ஒரு பறவை கூட மரத்துல இல்ல. அந்த மரத்திடம், மரமே அனந்தனை கண்டாயா அப்படின்னு கேட்க மரமும் இல்லையே அப்படின்னுச்சான். சிறிது தூரம் போனதும் புல்வெளியில ஏராளமாக புல் இருந்தும் அதை மேயாமல அங்க இருக்கும் அலையும் பசுவை பார்த்தாராம். அதன்ட்ட கேட்கவும் அதுவும் இல்லை அப்படின்னுச்சான். இப்படியே ஒரு காளை, 2 தடாகங்கள், ஒரு யானை முதலியவற்றை கண்டு கேட்க அவையும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். மனம் நொந்து வருந்திய போது அனந்தன் ஒரு வயதான அந்தன வடிவில வந்து கவுண்டியரோட கைப்பிடித்து, வா அனந்தனை நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு தன்னோட வீட்டுக்கு அழைத்து செல்றாரு. அங்க நவரத்தின சிம்மாசனத்துல கருடனுடன் சங்கு சக்கர கதாபாணியாய் பீதாம்பரம் அணிந்த பகவானை கண்டு அனந்தா அப்படின்னு கதறி விழுந்து வணங்குறாரு. பகவானும் அருள் புரிகிறாரு. கவுண்டியருக்கு அவர் செய்த பாவத்தை உணர்த்தி அவருக்கு ஏராளமான செல்வம், தர்ம புத்தி, வைகுண்ட பதவி அப்படின்னு 3 வரங்களையும் தந்தாராம். கவுண்டியர் தான் வழியில பார்த்ததை கூறி விளக்கம் கேட்க சுவாமியும், கவுண்டியா, நீ பார்த்த மாமரம் போன பிறவியில ஒரு சிறந்த பிராமண வித்வான், உத்தமமான சீடர். பலர் வேண்டி கேட்டும் கர்வத்தினால தான் கற்ற கல்வியை யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல. அதனால மாமரமா பிறந்தாரு. பசு போன பிறவியில நல்ல குலத்துல உதித்த செல்வம் நிறைந்த பெண். அவள் யாருக்கும் அன்னதானம் செய்யாததால புல் நிறைந்திருந்தும் அதை மேய முடியாத பசுவாக பிறந்தா. காளை மாடோ போன பிறவியில கர்வமுள்ள அரசன். எதுவும் விளையாத நிலத்தை தானமாக தந்ததுனால காளையாக பிறந்தான். தர்மம் அதர்மம் என்பதே இரு தடாகங்கள். தான் செய்த தர்மத்தை விலைக்கு விற்று பணம் பெற்ற பிராமணனே யானை அப்படின்னு கூறி பகவான் மறைந்தார். கவுண்டியரும் மனைவி சீலாவுடன் சேர்ந்து மறுபடியும் அனந்த விரதத்தை செய்து பட்டுக்கயிற்றை அணிந்தாங்க. சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட காலம் வாழ்ந்தாங்க அப்படின்னு கண்ணன் சொல்லி முடித்தாரு.
இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம நல்ல நிலைமையில இருந்தாலும் யாரையுமே துச்சமா நினைக்கக்கூடாது. நமக்கு கிடைச்ச செல்வத்தை கொண்டு கர்வம் கொள்ளக்கூடாது. அதனால அந்த செல்வம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம எப்பயுமே நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும் அப்படின்றத சொல்லி முடிக்கிறாரு கண்ணன். வழிமுறைகளெல்லாம் கேட்டு யுதிஷ்ணர் 14 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தை மேற்கொண்டதா சொல்லப்படுது. இந்த விரதத்தை மேற்கொண்ட பாண்டவர்கள் இழந்த செல்வம், ராஜ்யம் அனைத்தையும் திரும்ப பெற்றதா சொல்லப்படுது. இப்ப இந்த விரதம் எப்படி மேற்கொள்றதுன்றத பார்ப்போமா? அதிகாலையில எழுந்து நீராடி தூய்மையான ஆடையை உடுத்தி வீட்டுல இருக்க பெருமாளோட திருவுருவ படத்தை சுத்தம் செஞ்சு மஞ்சள் நிற மலர்களால அலங்கரிக்கணும். கணபதி பூஜை செஞ்சு பிறகு யமுனை உள்ளிட்ட புனித நதிகளை வணங்கி சிவப்பு அட்சதை பயன்படுத்தி பூஜை செய்யணும்.
விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செஞ்சு பூஜை செய்யணும். அதோடு சிவப்பு அல்லது மஞ்சள் நிற கயிற்று ஒன்றை பூஜை செய்ய வேணும். பூஜை முடிஞ்சதும் இந்த கயிற்றை பெண்கள் தங்களோட கழுத்திலோ இல்லைன்னா இடது கையிலையோ கட்டிக்கொள்ளணும். ஆண்கள் வலது கையில கட்டிக்கொள்வாங்க. இந்த கயிறு 14 முடிச்சுகள் கொண்டதா இருக்கும். நம்ம கடையில வாங்கும் போது அனந்த பத்மநாப விரத கயிறுன்னு கேட்டாலே அவங்க அந்த கயிற்றை கொடுப்பாங்க. விக்கிரகம் வைத்தும் கலசம் வைத்தும் பூஜை செய்வாங்க. 14 வகை திரவியங்கள் கொண்டு பூஜை செய்யலாம். 14 வகை அன்னம் நெய்வேத்தியமாக படைப்பது மிகவும் சிறப்பானது. வகை செய்ய முடியாதவங்க எளிமையா ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் படைச்சு வழிபடலாம். அனந்த பத்மநாப விரதம் இருப்பவங்க அதிக ஞானத்தை பெறுவாங்க. கடந்த கால கர்ம வினைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். உடலும் மனமும் தூய்மை அடையும். ஆரோக்கியமான வாழ்வு தரும். பிரச்சனை இல்லாத இன்பமான இல்லற வாழ்க்கை அமையும். வாழ்க்கை முழுவதும் வறுமை துன்பம் அப்படின்றது நெருங்கவே நெருங்காதான்.
விரதத்தப்ப போட்ட கயிற்றை 14 நாட்கள், அப்படி இல்லைன்னா 14 நாட்கள் போட முடியாதவங்க 3 நாள் கழித்து கழட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படின்னு கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.